மனசு அவ்வளோ கஷ்டத்தில் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னு தெரியல, எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சுன்னு. எத்தனை பேர் இப்படிலாம் இருக்கிறாங்களோ, அவங்களுக்குலாம் கொஞ்சமாவது சொல்லி இனிமேல் இந்த மாதிரி பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்காக தான் இதை எடுக்கிறேன். ஒன்றும் இல்லை, எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா. வயசு 26 தான். சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. 3 குழந்தைங்க இருக்குது. 2 பையன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணும் அழகாக இருப்பா, அந்த குழந்தைங்களும் சூப்பராக இருக்கும். ஃபேமிலி பிரச்சனை தான். யாருக்கு தான் இந்த காலத்தில் ஃபேமிலியில் பிரச்சனை இல்லாமல் யார் தான் நிம்மதியாக வாழ்கிறா சொல்லுங்க பார்க்கலாம். யாருமே நிம்மதியாக இல்லை, யாருமே சந்தோஷமாக இல்லை. எல்லாரும் ஒரு வெளியில் போகிற மாதிரி, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள அப்படி இருக்கிற மாதிரிலாம் ஒரு ஃபோட்டோஸ் போட்டாலும் வீடியோஸ் போட்டாலும் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் போடுறாங்கன்னு இல்லை, இருக்கிற டைமில் அதை எடுத்ததுனால போடுவாங்க. மற்ற நேரத்தில் எல்லாரோட லைஃப்லையுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு பிரச்சனைன்னு இருக்கும். அதை கடந்து கடந்து போயிட்டு தான் ஏதோ ஒரு ரீசனுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஒரு நேரம் சண்டை வரும், ஒரு நேரம் சந்தோஷமா இருப்பாங்க, ஒரு நேரம் அடிதடி என்னென்னமோ நடக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம அப்பா அம்மாவை எடுத்துக்கோங்க. அவங்க படாத கஷ்டமா, அவங்க அனுபவிக்காத வலியா, நம்மளை வளர்க்கறதுக்குள்ள அவங்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை வலி அனுபவிச்சிருப்பாங்க, எல்லாம் பார்த்தானே நம்ம வளர்ந்து வந்திருப்போம். ஆனால் நம்ம பண்ற தப்புனால நம்ம குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு எனக்கு. என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டாங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்குது. நல்லா தீபாவளி டைம்லலாம் கூட நான் அந்த பொண்ணு சிரிச்ச முகத்தோட ஒரு 2 டைம் பார்த்தேன். அவ்வளோ சிரிச்ச முகம், ரொம்ப ரிலேட்டிவ், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான். என் பசங்களுக்கெல்லாம் வந்து தீபாவளிக்கு காசுலாம் கொடுத்துட்டு போனான். 2 பசங்க கையிலையும் 100 100 ரூபா காசுலாம் வச்சு கொடுத்துட்டு அவ்வளோ சிரிச்சுட்டு போனான். அந்த பொண்ணு இன்னைக்கு இல்லைங்கும்போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. இது சூசைட்டா அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியலை. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை இருந்தால் கூட தயவு செஞ்சு பிடிக்கலையா தனித்தனியாக போய் வாழுங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆண்களுமே புரிஞ்சுக்கோங்க, இந்த காலத்தில் பொண்ணுங்க தனியாக சம்பாதிச்சு பிள்ளைங்களை வளர்க்க முடியாமல் கிடையவே கிடையாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணு நினைச்சானா தனியாக தன்னந்தனியாக வாழ்ந்து காட்டலாம். ஆனால் ஒரு ஆண் அந்த மாதிரி வாழ முடியாது, சரிங்களா? எதுக்கோ ஒரு தேவைக்கு ஒரு தேடுதல் இருக்கும். ஆனால் ஒரு பொண்ணு நினைச்சானா நேர்மையான வழியில சம்பாரிச்சு அவ பிள்ளைங்களை வளர்த்து காட்டுவா. அந்த மாதிரி தைரியம்லாம் இன்னைக்கு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுங்களை சூசைட் பண்ற அளவுக்கு தூண்டாதீங்க. யாரா இருந்தாலுமே பிடிக்கலையா விட்டுட்டு போயிட்டே இரு. அவளை மைண்ட் டார்ச்சர் பண்றதோ, ஃபிசிக்கலாக அவளை அட்டாக் பண்றதோ அதெல்லாம் பண்ணி தான் நீ ஆம்பளை நிரூபிச்சுக்கனா அது வந்து உனக்கு ஆம்பளைத்தனமே கிடையாது. நல்ல தைரியமான இருந்த பொண்ணு ஒரு செகண்ட் தான் இல்லையா? யாரா இருந்தாலுமே ஒரு மனசை விட்டுட்டாங்கன்னா ஒரு செகண்ட்ல அவ்வளவுதான் முடிச்சுக்கிறது தான் இல்லையா? அதுக்கு அது தீர்வு கிடையாது. ஸோ பெண்கள் தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி முடிவு மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க. யாருக்காகவும் நம்ம சாகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம இல்லை அப்படின்னா அந்த குழந்தைங்க 1000 பேர் இருந்தாலும் அம்மா இருந்து வளர்க்குற மாதிரி ஆகவே ஆகாது. அந்த குழந்தைங்க நிறைய ஏங்குங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம். எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா இருந்து வளர்க்குற மாதிரி ஆகாது. ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு சூசைட்டுங்கிற மைண்ட் செட்டுக்கே போயிடாதீங்க. அவ்வளோதான் சொல்கிறேன்.